இன்றைக்கி நம்ம கிச்சன் கிளீனிங் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோங்க. நீங்கள் நிறைய பேர் கேட்குறீங்க, அம்மா நீங்கள் எப்படி இந்த வயசுலேயே வந்து இவ்வளோ சுத்தமாக மெயின்டைன் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறீங்க. எனக்கு வந்து ஆரம்பத்துலேருந்தே அப்படியே பழகிடுச்சுங்க. சுத்தம் சோறு போடணும்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் நமக்கு சோறு போடுற கிச்சனை வந்து நம்ம சுத்தமாக வச்சுக்கணும் அப்படிதான் நான் எப்பயுமே நினைப்பேன். அதுவும் நைட்டு சாப்பிட்டதுக்கு அப்புறமா பாத்திரத்தை எல்லாமே கழுவிடுவேன். கழுவிட்டு அடுப்பு மேடை எல்லாமே நீட்டாக தொடச்சி வச்சுட்டு படுத்தாதான் அடுத்த நாள் வந்து வேலை செய்யறதுக்கு எனக்கு ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்குங்க. அப்படியே அடுப்பு மேடை பார்க்கும் போதே நம்ம அடுத்து என்ன செய்யலாம் அப்படிங்கிற எண்ணம் வரணும் நமக்கு மனசுக்குள்ள. அப்புறம் நம்ம வச்சிருக்க பொருட்களே எல்லாமே வந்து நம்ம பாதுகாப்பாக வச்சுக்கணும். எங்கள் வீட்டு கிச்சனில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி எல்லாமே வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக தெரிகிற மாதிரி தான் நான் வச்சுருப்பேன். அப்போ தான் இதில் ஏதாவது வண்டு வந்துச்சு அப்படின்னா கூட நம்ம வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு சௌகரியமாக இருக்கும். அதனால் நான் இந்த மாதிரி தான் நான் மெயின்டைன் பண்ணுவேங்க. அப்புறம் நம்ம சாப்பிட்டுட்டு பாத்திரத்தை எல்லாம் அப்படியே சிங்குள்ளே போட்டோம் அப்படின்னா கரப்பாம்பூச்சி எல்லாமே கூட வந்துடும். நம்மளால் வந்து கழுவ முடியல அப்படின்னா கூட அதை சும்மா தண்ணியில் வாஷ் பண்ணிட்டு ஒரு டப்பில் எடுத்து போட்டு வச்சிடலாம். மறுநாள் காலையில் கூட கழுவிக்கலாம். இப்போ எங்கள் அடுப்பு மேடையில் பார்த்தீங்கன்னா இப்போ நைட்டு சாப்பிட்டாச்சுங்க. பாத்திரம் எல்லாமே கழுவியாச்சு. நான் ஜன்னல் பக்கத்தில் காத்தோட்டமாக வச்சுருக்கேன் பாத்திரத்தை எல்லாத்தையுமே. இப்போ அடுப்பு மேடையில் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு கொஞ்சம் ரைஸ் மீதி ஆயிடுச்சு. இந்த வெயில் காலத்துக்கு நீராகாரம் எடுத்துக்கலாம். அதுக்காக நான் வந்து தண்ணி விட்டு வச்சுருக்கேன். நீராகாரம் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க, எல்லாருமே குடிங்க. அப்புறம் வந்து ஒரு கப்பில் தயிர் உர விட்டு வச்சுருக்கேங்க. உப்பு அடுப்பு மேடையில் இருக்குங்க. இந்த ரெண்டு பாத்திரம் இருக்குது, அது இல்லாமல் தண்ணி பானை இருக்குது. இதுதான் எங்கள் வீட்டு அடுப்பு மேடையில் இருக்குங்க. நைட்டில் நம்ம இந்த மாதிரி வச்சுட்டு படுத்தோம் அப்படின்னா அடுத்த நாள் வேலை செய்கிறதுக்கு நமக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்குங்க.
அதே மாதிரி நைட்டு நமக்கு வேலை முடிஞ்சோடனே அடுப்பையுமே நல்லா தொடச்சி வச்சிடணுங்க.
சுத்தமாக தொடச்சி வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு கரப்பாம்பூச்சி தொல்லை எல்லாமே இருக்காதுங்க. நம்ம அடுப்படியும் சுத்தமாக இருக்கும். இந்த மாதிரி எல்லாம் மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னா நம்ம கிச்சன் வந்து எப்பயுமே நீட்டாக இருக்குங்க. மறுபடியும் ஒரு வீடியோவுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.